உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக முன்னுக்கு வந்திருப்பது அமெரிக்க ஏகாதிபத்தியம் வெனிசூலா மீது நடத்தி இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் ஒரு நாட்டினுடைய அதிபரை அந்த நாட்டுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது ரூபாயை பராமரிக்கும் அதிகாரம் இருக்கிறது மக்களை பாதுகாக்கக்கூடிய ராணுவத்தை கையில் வைத்திருக்கிறது காவல்துறையை கையில் வைத்திருக்கிறது விமானப்படை காலாட்படை பல்வேறு படைகளை அந்த நாடு கையில் வைத்திருக்கிறது அத்துணை பேரையும் அவர்கள் செயலக்க செய்து நள்ளிரவில் ட்ரம்ப் செய்திருக்கக்கூடிய காரியம் என்ன அமெரிக்காவினுடைய அதிபர் செய்திருக்கக்கூடிய காரியம் என்ன மிகப்பெரிய கொள்ளை மிகப்பெரிய ஆயில் கொள்ளை எண்ணெய் வள கொள்ளையை அவர்கள் நடத்துவதற்காக அந்த நிக்கோலஸ் பதுரோவை கடத்தி சென்றிருக்கிறார்கள் எல்லா காலத்திலும் எங்களுடைய தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள் சொல்லுவார்கள் நரி செத்து கிடந்தாலும் அதனுடைய கண்கள் இரண்டும் கோழி கூண்டு மேலே இருக்கும்னு சொல்லுவாங்க ஏகாதிபத்தியம் அது சாகடிக்கப்பட்டாலும் அதனுடைய கண்கள் எப்போதும் இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கக்கூடிய அதன் மீது தான் இருந்து கொண்டிருக்கிறது இப்போது ஒரு நாட்டினுடைய அதிபரை தூக்கி சென்று விட்டார் என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஒரு மென்மையான அறிக்கை நோகாமல் ஒரு அறிக்கை மயில் இறகால் தடவி விடுகிற ஒரு அறிக்கை வெனிசூலா மீது நான் தா நடந்திருக்கிற தாக்குதலை நான் கண்டிக்கிறேன் என்கிற அறிக்கை அது எப்படியான அறிக்கையாக இருக்க முடியும் உண்மையாது இந்தியாவில் இதற்கு முன்னால் இருந்த பிரதமர்கள் இப்படிதான் இருந்தார்களா தமிழ் மக்கள் மீது மோடிக்கு அமித்ஷா பிஜேபி இந்த மாநிலத்தின் பிஜேபி தலைவர்களாக இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கும் அல்லது வானதி சீனிவாசனுக்கும் இதர பலருக்கும் அக்கறை இருக்கும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சிங்கிள் பீஸ் இந்த கோவை மாவட்ட சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் குரல் கொடுத்தோம் சொல்ல முடியுமா ஒரு இடத்தில் இல்லையே உங்களுக்கு அப்படிப்பட்ட சொல்லும் துணிவும் இல்லை முதுகெலும்பும் இல்லை நீங்கள் ஏகாதிபத்திய அடிமைகள் நீங்கள் காலனி ஆதிக்கத்தின் அடிமைகள் வாஜ்பாய் முதல் இப்போது வரை நீங்கள் தொலை கிருஷ்ணமூர்த்தி சொன்னதை போல அவர்களின் சூக்கால்களை நச்சி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடிமைகள் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற புகழஞ்சலி செலுத்துகிற இந்த நாளில் நாம் அவர்களை நினைத்து பார்க்கிற ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது உண்மையிலேயே இந்த நாளில் மட்டுமல்ல எனக்கு தெரிந்து கோவையில் நடக்கிற ஒவ்வொரு செங்கொடி போராட்டங்களிலும் ஒவ்வொரு வரலாற்று நிகழ்வுகளிலும் ஒவ்வொரு மாநாடுகளிலும் சினியம்பாளையம் தியாகிகள் நினைக்கப்படுகிறார்கள் நமக்கெல்லாம் போராடுகிற உரம் அவர்கள் மூலமாக தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கிறது கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு போராட்டம்தான் பலம் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு மக்களை ஆற்றல் படுத்த வேண்டிய மிகப்பெரிய கடமை இருக்கிறது ஒவ்வொரு கட்டத்திலும் மக்கள் மிகப்பெரிய அளவிலே துன்பத்தை துயரத்தை மிகப்பெரிய சிரமத்தை சந்தித்து கொண்டிருக்கிற போதெல்லாம் அவர்களுடைய நம்பிக்கையை தூண்டிவிட்டு போராடுகிற சக்தியாக முன்னெழுவது உலகம் முழுவதும் கம்யூனிஸ்ட் தான் அதை செய்திருக்கிறது தோழர்கள் ரமணியும் அல்லது நம்முடைய தியாகிகள் சின்னையன் ராமையன் வெங்கடாச்சலம் ரங்கண்ணன் போன்ற தோழர்களும் அன்றைக்கு போராடுகிற போது இவ்வளவு கம்யூனிஸ்ட் தோழர்கள் கோவை மாவட்டத்தில் இருந்திருப்பா இருந்திருப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை அன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டம் வலுவாக நடந்து கொண்டிருந்தது ஆனால் கம்யூனிஸ்டுகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கும் ஆனால் மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையை பஞ்சாலை தொழிலில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய போராட்டம் ஈடுபடுத்திய தந்தது அந்த போராட்டம் மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கியது மட்டுமல்ல பெண்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்தது அதை தான் அந்த வரலாறு சொல்லுகிறது சின்னியம்பாளையம் தியாகினுடைய வரலாறு ஒரு பக்கம் வர்க்க சுரண்டல் இன்னொரு பக்கம் பாலியல் சுரண்டல் இரண்டையும் எதிர்த்து பாலின சமத்துவத்துக்காகவும் வர்க்க சமத்துவத்திற்காகவும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய இந்த பெருமைக்குரிய தியாகிகளை நினைத்து பார்க்க வேண்டிய அவசியம் ஒவ்வொரு நாளும் கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிறது இன்றைக்கு நாம் இதை இவர்களை நினைத்து பார்க்கிற போது தோழர்கள் சொன்னார்கள் அவர்கள் சந்தித்ததை விடவும் மிக கொடிய சுரண்டல் என்பது இப்போது இருக்கிறது அவர்கள் சந்தித்ததை விடவும் தொழிலாளர்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் காலம் இருக்கிறது எண்பது ஆண்டுகள் இருக்கிறது ஆனால் சுரண்டல் நின்றபாடு இல்லை என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் உண்மை அது அல்ல உண்மையிலேயே எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய தியாகிகள் இந்த சின்னியம்பாளையத்தில் அந்த கிரவுண்டில் அவர்கள் புதைக்கப்பட்ட போது இங்கே கிருஷ்ணமூர்த்தி குறிப்பிட்ட அந்த விஷயம் எங்களுக்குள் பிரிவினை இருக்கக்கூடாது தொழிலாளர்களுக்குள்ளே பிரிவினை இருக்கக்கூடாது அதன் அடையாளமாக வரையும் ஒரே இடத்தில் புதைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது இன்றைக்கு பிரிவினை அதிகரித்திருக்கிறது இந்த பிரிவினைக்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் சாதிய பிரிவினை மத பிரிவினை அடையாளத்தின் பெயரிலான பிரிவினைகள் இதர பல்வேறு விதமான பிரிவினைகள் இது முன்னுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பாஜக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி இந்துத்துவ அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் தொழிலாளி வர்க்கத்தை பிரிக்கக்கூடிய வேலையை செய்திருக்கிறது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு இந்த கோவை மாநகரத்தில் எப்போது வகுப்பு கலவரத்தை உருவாக்குவதற்கு அடிப்படைவாதிகள் அது இந்துத்துவ அமைப்பாக இருந்தாலும் இஸ்லாமிய அடிப்படைவாதமாக இருந்தாலும் தவறு தவறு தான் அந்த அடிப்படைவாதம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது அது மிகப்பெரிய பிளவை உருவாக்கி இருக்கிறது ஆனாலும் இந்த பிளவுகள் வந்த நேரத்தில் எல்லாம் எந்த அடிப்படையில் நாம் வந்து அதை தடுத்து நிறுத்திருக்கிறோம் தொண்ணூத்தி ஏழில் இங்கே நடந்த மிகப்பெரிய வகுப்பு கலவரத்தை தடுத்த பெருமை செங்குடி இயக்கத்திற்குத்தானே உண்டு அதற்கு பிறகு இவர்கள் ஒரு கலவரத்தை அண்மையில் உருவாக்கிய போது கூட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இந்த மாநகரில் உருவாக்குவதற்கு முயற்சி செய்த போது கூட அதையும் தடுத்து நிறுத்துகிற வலிமை செங்குடி இயக்கத்துக்கு இருந்தது இங்கிருக்கிற தோழர்களுக்கு இருந்தது அவர்கள் பிரியாணி குண்டாவை தூக்கி சென்றார்கள் நாம் மிகப்பெரிய அளவிலே அதையெல்லாம் அவர்களுடைய அந்த கீன புத்தியை தவிடுபடியாக்கி சரி செய்த பெருமை செங்குடி இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு எனவே வர்க்கரீதியில் அவர்கள் பிளவுபடுத்த முயற்சிக்கிறார்கள் நாம் ஒன்றுபடுத்த முயற்சிக்கிறோம் போராட்டம் என்பது பிளவுபடுத்துவது எதற்காக பிளவுபடுத்துகிறார்கள் அன்றைக்கு சாதியத்துவம் பல்வேறு வகையிலே அடிமைத்தனத்தை உருவாக்கியது என்று சொன்னால் பொன்னான் பொன்னான் தான் மேஸ்திரி பொன்னான் தான் ராஜாத்தியை பாலியல் பலாத்காரம் செய்தார் இன்னும் பல்வேறு தவறுகளை செய்தார் பொன்னான் தான் அங்கே பஞ்சாலையில் இருந்த தொழிலாளர்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் ஒரு கண்காணி வேலையை செய்திருக்கிறார் என்ற வரலாறை நாம் பார்க்கிற போது அவர் யார் எங்கிருந்து வந்தார் பிரிட்டிஷிலிருந்து வந்தாரா பொன்னான் பொன்னான் யார் இந்த பஞ்சாலை முதலாளிகளுக்கு எடுபடி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கும் இந்த கோவை மாநகரத்தில் இந்தியாவில் வட இந்தியாவா தென்னிந்தியாவா இதர பல பகுதியா எங்கிருந்தாலும் அவர்கள் மதத்தின் பெயரில் சாதியின் பெயரில் மொழியின் பெயரில் தொழிலாளி வர்க்கத்திற்குள்ளே பிளவுகளை உருவாக்குகிறார்கள் என்று சொன்னால் அது யார் மூலமாக உருவாக்குகிறார்கள் ஆர்எஸ்எஸின் பின்னால் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆர் இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவர்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஏதோ ஒன்று ரெண்டு இஸ்லாமிய அடிப்படைவாத நபர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் வேறெருத்து முன்னேற வேண்டிய பொறுப்பு இந்த செங்கொடி இயக்கத்துக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம் தான் நாம் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் உண்மையிலேயே இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு செங்கொடி இயக்கம் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கும் இந்த நான்கு தியாகிகளும் அன்றைக்கு பெண்களுக்கான உரிமைக்கு போராடினார்கள் உழைப்புச் சுரண்டலுக்கு எதிராக போராடினார்கள் என்பதை நாம் படிக்கிற போது இன்றைக்கு நடக்கிற விஷயங்கள் அப்படியே ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்னது அங்கே ஒரு பெண்மணி அந்த பெண்மணியை யார் பாலியல் பலாத்காரம் செய்தார் இங்கே ஒரு பொன்னான் என்று சொன்னால் அங்கே ஒரு எம்எல்ஏ அந்த எம்எல்ஏக்கு பேர் செங்கார் அந்த செங்கார் என்பவர் அங்கே பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறார் அன்றைக்கு இந்த தமிழ் மண்ணில் இந்த சின்னம்பாளையம் சின்னியம்பாளையம் தியாகிகளுக்கு கோவை மாவட்ட தியாகிகளுக்கு அத்தகைய கொடூர காம கொடூரர்களை அத்தகைய உழைப்பு சுரண்டலுக்கு துணை போகிறவர்களை எதிர்க்கிற வலிமை இருந்தது அதை உருவாக்கி கொடுத்தது செங்குடி இயக்கம் அங்கே அந்த செங்குடி இயக்கம் பலவீனமாக இருக்கிறது எனவே செங்காருக்கு அங்கே நீதிமன்றம் தண்டனையை குறைத்து வெளியே அனுப்புகிறது இப்போ செங்குடி இயக்கம் பலம் இருந்தால்தான் செங்கொடி இயக்கம் வலுவாக இருந்தால்தான் வர்க்க ஒற்றுமை முன்னேறி சென்றால்தான் இங்கே பல்வேறு விதமான உரிமைகள் கிடைக்கும் என்பதை இந்த இரண்டு நிகழ்வுகளின் ஒப்பீடு என்பது நமக்கு உணர்த்துகிறது இந்த இரண்டு நிகழ்வுகளின் ஒப்பீட்டை நாம் புரிந்து கொள்ளுகிற போது அன்றைக்கும் இன்றைக்கும் அன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் இன்றைக்கு உலகம் முழுவதும் அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் சுரண்டலை அவர்கள் விரிவுபடுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே சுரண்டலை எதிர்க்கிற மிகப்பெரிய கடமை பொறுப்பு இந்த பகுதியில் இருக்கிற சின்னியம்பாளையம் தியாகிகளை வரலாறாக கொண்டிருக்கிற இந்த சின்னியம்பாளையம் ஊரை சேர்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல கோவை மாவட்டத்தினுடைய மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் எனவே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து நாம் நம் மீது வரக்கூடிய கருமேகங்களாக சூழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய ஆபத்தை எதிர்த்து நடத்துகிற போராட்டம் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது அதனால தான் இங்கே தோழர்கள் சொன்னாங்க இப்போ நமக்கு முன்னால் இருக்கிற கடமை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக முன்னுக்கு வந்திருப்பது அமெரிக்க ஏகாதிபத்தியம் வெனிசூலா மீது நடத்தி இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் ஒரு நாட்டினுடைய அதிபரை அந்த நாட்டுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது ரூபாயை பராமரிக்கும் அதிகாரம் இருக்கிறது மக்களை பாதுகாக்கக்கூடிய இராணுவத்தை கையில் வைத்திருக்கிறது காவல்துறையை கையில் வைத்திருக்கிறது விமானப்படை காலாட்படை பல்வேறு படைகளை அந்த நாடு கையில் வைத்திருக்கிறது அத்துணை பேரையும் அவர்கள் செயலிழக்க செய்து நள்ளிரவில் ட்ரம்ப் செய்திருக்கக்கூடிய காரியம் என்ன அமெரிக்காவினுடைய அதிபர் செய்திருக்கக்கூடிய காரியம் என்ன மிகப்பெரிய கொள்ளை மிகப்பெரிய ஆயில் கொள்ளை எண்ணெய் வள கொள்ளையை அவர்கள் நடத்துவதற்காக அந்த நிக்கோலஸ் பதுரோவை கடத்தி சென்றிருக்கிறார்கள் எல்லா காலத்திலும் எங்களுடைய தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள் சொல்லுவார்கள் நரி செத்து கிடந்தாலும் அதனுடைய கண்கள் இரண்டும் கோழி கூண்டு மேலே இருக்கும்னு சொல்லுவாங்க ஏகாதிபத்தியம் அது சாகடிக்கப்பட்டாலும் அதனுடைய கண்கள் எப்போதும் இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கக்கூடிய அதன் மீது தான் இருந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு இன்னைக்கு நேற்று நடந்துட்டு இருக்கு உலகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு காசால எழுபதாயிரம் பேரை கொண்டாங்களே அது என்ன இஸ்லாமியர்களா மனிதர்கள் இல்லையா குழந்தைகள் இல்லையா சாப்பிடுவதற்கு வழி இல்லை என்ற போது அவர்கள் அந்த காசாவில் இருக்கக்கூடிய மணலை எடுத்து ஒரு குழந்தை மூன்று வயது குழந்தை மென்று தின்னுகிறதே ஈரக்குலை பதறுகுலையா அதான உலகம் அதான மனித மானுட சமூகம் அதை எதிர்த்து அந்த கொடும் செயலுக்கு எதிரான போராட்டத்தை உலகம் நடத்த வேண்டும் என்கிற தூண்டுதலை உருவாக்குவதுதான் கம்யூனிஸ்ட் இயக்கம் அதை செய்தோம் ஏன் பிஜேபி அமைதியாக இருக்குது ஏன் இந்தியா அமைதியாக இருக்குது ஏன் இந்திய நாடாளுமன்றம் இத்தகைய கேடுகட்ட செயல்களை எல்லாம் எதிர்ப்பதில் மௌனம் காக்கிறது காரணம் அது இஸ்லாமியர்களை கொள்ளுகிறது கிறிஸ்தவர்களை கொள்ளுகிறது தொழிலாளிகளை கொள்ளுகிறது இஸ்லாம் என்பது வேறு மதம் கிறிஸ்தவர் என்பது வேறு மதம் ஆனால் தொழிலாளர்களுக்குள் இருக்கிற இந்துக்களையும் சேர்த்து கொன்று கொண்டு இருப்பதுதான் இந்துத்துவா என்பதை நம்முடைய ஒழு தொழிலாளி வர்க்கம் உணரணும் தொழிலாளி வர்க்கத்துக்குள் இருக்கிற இந்துக்களையும் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் வெறும் இஸ்லாமியர்களை கொள்ளவில்லை வெறும் முஸ்லிம்களை கிறிஸ்தவர்களை கொள்ளவில்லை அவர்கள் இந்தியாவில் இருக்கிற தொழிலாளி வர்க்கத்திற்குள் இருக்கிற விவசாயிகளாக இருக்கிற இந்துக்களை கொண்டு கொண்டிருக்கிறார்கள் படிப்படியாக கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட கொலைகாரர்கள் கையில் ஆட்சி சிக்கி இருப்பதால் தான் அமெரிக்க ஏகாதிபத்தியம் காசாவில் எழுபதாயிரம் பேரை கொள்ளுகிற போது மௌனம் காக்க முடிகிறது இப்போது ஒரு நாட்டினுடைய அதிபரை தூக்கி சென்று விட்டார் என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஒரு மென்மையான அறிக்கை நோகாமல் ஒரு அறிக்கை மயில் இறகால் தடவி விடுகிற ஒரு அறிக்கை வெனிசூலா மீது நான் நடந்திருக்கிற தாக்குதலை நான் கண்டிக்கிறேன் என்கிற அறிக்கை அது எப்படியான அறிக்கையாக இருக்க முடியும் உண்மையாது இந்தியாவில் இதற்கு முன்னால் இருந்த பிரதமர்கள் இப்படி தான் இருந்தார்களா வரலாறு என்ன சொல்லுகிறது வியட்நாம் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஒரு போரை நடத்தி கொண்டிருந்த போது அன்றைக்கு அமெரிக்காவினுடைய எழுபத்தைந்தாம் ஆண்டில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் பெயர் ஹென்ரிக் சிங்கர் அவர் சொன்னாராம் நீங்கள் அமெரிக்காவுக்கு எதிரியாக இருப்பது உண்மையிலேயே ஆபத்தானது எஸ் இட் மே டேஞ்சரஸ் பட் இட் இஸ் எ ஃப்ரெண்ட் நீ வந்து அமெரிக்காவுக்கு நண்பராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்து நிறைந்தது அது ஒருவேளை கொலையில் போய் முடியலாம் அப்படின்னு சொல்றான் அமெரிக்காவுக்கு எதிரியாக கூட இருந்திடலாம் நண்பராக இருக்க முடியாது இருந்தால் ஆபத்து மட்டும்தான் மட்டும் இருந்தால் ஃபேட்டல் கொலையாக கூட இருக்கலாம் என்று சொல்லுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் நீ நண்பராக இருக்க முடியுமா நீங்க அங்க போனா நமஸ்தே மோடி என்பதும் இங்கு வந்தால் ஹவுடி மோடி என்று அவர்கள் சொல்லுவதும் இங்கே ட்ரம்ப் வந்தால் நமஸ்தே ட்ரம்ப் என்பதும் கொஞ்சுவதும் கட்டி தழுவுவதும் குழாவுவதுமாக இருந்தாலும் கூட இந்தியாவில் இன்றைக்கு ஐம்பது சதம் வரியை போட்டிருக்கிறாரு அதன் மூலம் யார் பாதிக்கப்படுவது இந்த கோவை மாவட்ட தொழிலாளர்கள் இல்லையா இந்த கோவை மாவட்டத்தினுடைய சிறு குறு தொழில் அதிபர்கள் இல்லையா இந்த மாவட்டத்தினுடைய தொழில் பாதிக்கப்படலையா திருப்பூர் மாவட்டத்தினுடைய உற்பத்தி தேங்கி நிற்கலையா அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பாதிப்புகள் இன்றைக்கு ட்ரம்பின் காரணமாக ஏற்பட்டிருக்கலையா அந்த ட்ரம்ப்பை எதிர்க்க வேண்டும் என்கிற உண்மையிலேயே இந்த மா தமிழ் மக்கள் மீது மோடிக்கு அமித்ஷாவுக்கு பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இந்த மாவட்ட இந்த மாநிலத்தின் பிஜேபி தலைவர்களாக இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கும் அல்லது வானதி சீனிவாசனுக்கும் இதர பலருக்கும் அக்கறை இருக்கும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சிங்கிள் பீஸ் இந்த கோவை மாவட்ட சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் குரல் கொடுத்தோம் சொல்ல முடியுமா ஒரு இடத்தில் இல்லையே உங்களுக்கு அப்படிப்பட்ட சொல்லும் துணிவும் இல்லை முதுகெலும்பும் இல்லை நீங்கள் ஏகாதிபத்திய அடிமைகள் நீங்கள் காலனி ஆதிக்கத்தின் அடிமைகள் வாஜ்பாய் முதல் இப்போது வரை நீங்கள் தொலை கிருஷ்ணமூர்த்தி சொன்னதைப் போல அவர்களின் சூக்கால்களை நக்கிப்பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடிமைகள் அதோட விளைவு தானே அதோட விளைவுதான் இன்றைக்கும் இது இருக்கு ஆனால் நாங்கள் ரங்கண்ணனுடைய வாரிசுகள் நாங்கள் வெங்கடாச்சலத்தினுடைய வாரிசுகள் அவர்கள் இரண்டு பேருக்கும் வயது முப்பது சின்னையனுக்கும் ராமனு ராமையனுக்கும் வயது இருபத்தி ரெண்டு முப்பது வயதில் கார்ல் மார்க்ஸ் எழுதினாராம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் மூலதனத்தை பற்றி எழுதியிருக்கிறார் கூலி உழைப்பும் மூலதனமும் என்கிற சிறு நூலை எழுதியிருக்கிறார் அதுதான் உலக முதலாளி வர்க்கத்துக்கு எதிராக உலக தொழிலாளி வர்க்கத்திற்கு பேர் ஆதரவை தருகிற பேர் ஆற்றலை தருகிற மாபெரும் நூலாக கேபிட்டல் என்று அழைக்கப்பட்ட நூலாக வெளியே வந்தது மூலதனம் என்கிற நூலாக வெளியே வந்தது மார்க்சுக்கு முப்பது வயதில் அவர் மூலதனத்தை எழுதி முதலாளித்துவத்தை அச்சுறுத்தினார் ரங்கண்ணனும் வெங்கடாச்சலமும் முப்பது வயதில் தூக்கு ஏறி இங்கிருக்கிற ரங்கவிலாஸ் மில் முதலாளிகளை பொன்னான் போன்ற அயோக்கியர்களுக்கு அச்சுறுத்தலை தந்தார்கள் அந்த வரலாறு எங்களுடையது இந்தியாவில் இருபத்தி ரெண்டு வயதில் இருபத்தி ரெண்டு வயதில் தூக்கு மேடை ஏறிய பகத்சிங் அவன் பகத்சிங் தூக்கு மேடை ஏறுவதற்கு என்ன காரணம் இருவின் பிரபு தலைமையில் இருந்த ஆட்சி இருவின் பிரபு இருவின் பிரபுன்னு சொல்லக்கூடிய புத்தி இன்னைக்கு வரைக்கும் பிரபு என்பது எந்த வெள்ளைக்காரனுக்கும் பெயர் கிடையாது வெள்ளைக்காரன் சொன்னா அவனை பிரபு அப்படின்னு சேர்த்து கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட ஈனத்தனம் இன்று வரை நம்முடைய ரத்தத்திலும் கலந்திருக்குது அதனுடைய விளைவு என்ன அந்த ஆட்சியில் தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை அவர் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த போது நாடாளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்கள் முடித்துக் வேண்டும் பேச வேண்டும் இந்தியாவை இந்தியாவில் வசித்துக் கொண்டிருக்கிற தொழிலாளி வர்க்கம் முடித்துக் வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்தில் குண்டு போட்டதாக சொல்றார்கள் அதான் வரல அந்த காரணத்திற்காக அவர்கள் மீது சார்ஜ் ஷீட் பிரேம் பண்ணப்பட்டு குற்றவாளியாக குண்டில் ஏற்றப்பட்டு தூக்கிலேற்றப்பட்டார்கள் இருபத்தி ரெண்டு வயது முடிந்து இருபத்தி மூன்று வயதில் தூக்கிலேற்றப்பட்டார் பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவும் தூக்கிலேறுகிற போது என் குழார் முழக்கமிட்டு தூக்கு ஏறினார்கள் என்பது உண்மை என்றால் வயதில் இந்த சின்னியம்பாளையத்தில் இருந்து தூக்கிலேற்றப்பட்ட சின்னையனும் ராமையனும் இருபத்தி ரெண்டு வயதில் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலையில் தூக்கிலேற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா அதுதான் வரலாறு அதற்காக அவர்கள் நடுங்கி போகல அதற்காக சாவை கண்டு கோலையாகவில்லை அவர்கள் சாகப் போகிறாயே என்கிற இரக்கத்தோடு பார்க்க வந்த தலைவர்களுக்கு உற்சாகமூட்டி ஊட்டி உத்வேகம் ஊட்டி நாங்கள் சாகலாம் நீ அடுத்து வாழப்போகிறவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்க வேண்டும் அவர்களுக்கு ஆற்றல் படுத்த வேண்டும் என்று சொன்னான் பகத்சிங் தான் சொன்னான் தன்னுடைய தம்பிக்கு எழுதியிருக்கிறான் தம்பிக்கு கடிதம் எழுதுகிறான் நான் இந்த மெழுகுபத்தியைப் போல் நானும் ஒரு அணைந்து விடுவேன் நிச்சயமாக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் என்னை கொண்டுவிடும் ஆனால் நீ விடுதலை இந்தியாவில் வாழப்போகிறாய் அந்த விடுதலை இந்தியாவில் மக்கள் அடிமைப்பட்டு வாழ்ந்த காலத்தில் இருந்து முன்னேற வேண்டும் அதற்காக பாடுபட வேண்டும் நான் பகத்சிங் அதைத்தான் ராமையனும் சின்னையனும் நம்முடைய தலைவர்கள் ரமணியிடத்திலும் பீராமமூர்த்தி இடத்திலும் ஜீவானந்தத்திடத்திலும் இதர பல தலைவர்களிடத்திலும் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற வரலாறு வரலாறை படிக்கிற போது சின்னியம்பாளையம் தியாகிகளை கொண்ட இந்த ஊர் மக்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய வாரிசுகளுக்கும் நான் என்னுடைய செவ்வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன் இந்த மண் சாதாரண இந்த மண் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான மண் இந்த மண் ஏகாதிபத்தியத்தை புறமுதிகிட்டு ஓடச் செய்த மண் இந்த மண் முதலாளி வர்க்கத்துக்கு மிகப்பெரிய சாவு மணியை கொடுத்த மண் அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு வரலாற்றை நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது வந்திருக்குதே மகத்சிங் சந்தித்த அந்த நாடாளுமன்றம் அதே விஷயத்தை தான் அந்த நாடாளுமன்றத்தை போல்தான் மோடிக்கும் என்ன வித்தியாசம் இருவின் பிரிட்டிஷிலிருந்து வந்த ஒரு அதிபர் மோடி இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் ரெண்டு என்ன அவர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய முதலாளிகளுக்கு சாதகமாக சட்டத்தை திருத்தினார் இவர் உலக முதலாளிகளுக்கும் இந்திய பெருமுதலாளிகளுக்கும் சாதகமாக சட்டத்தை திருத்திக் கொண்டிருக்கிறார் அதுதான் தொழிலாளி தொழிலாளர் சட்ட தொகுப்பு என்கிற பெயரில் வெளிவந்திருக்கிற நான்கு சட்ட தொகுப்புகள் அது ஏற்படுத்த போற பாதிப்பு என்ன அது ஏற்படுத்த போற அழிவு என்ன அது ஏற்படுத்த போகிற தாக்கம் என்ன அனைத்தும் மிக கொடூரமாக இருக்க போகிறது கேட்டா சொல்றான் வெக்கமே இல்லாமல் பிஜேபி ஆற்றல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு எந்த ஆர்டர் ஓராண்டில் அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறார் கிராஜுவிட்டி ஐந்து ஆண்டுகள் தான் கிடைக்கும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் முடித்து வெளியே போனால் கிராஜுவிட்டி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பெரிய அராஜகம் அப்ப ஆண்டு தாண்டு குரங்கு போல ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா ஆலைக்கு ஆலை வேலைக்கு வேலை மாறிக்கொண்டே இருக்கணுமா கான்ட்ராக்ட் போல கான்ட்ராக்ட் போல ஒன்று செய் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மாறுகிற போது அல்லது அதிபர்கள் மாறுகிற அமைச்சர்கள் மாறுகிற போது பிரதமர்கள் மாறுகிற போது ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு மிகப்பெரிய பென்ஷன் கிடைக்குமே அதுபோல் ஓராண்டு ஒரு ஆலையில் வேலை செய்தாலும் ஓராண்டு நிறுவனத்தில் கான்ட்ராக்டாக வேலை செய்தாலும் நீ எம்பிக்கு கொடுக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பென்ஷனை கொடுப்போம் என்று சொல் முடியுமா உன்னால் வாய்ப்பு இருக்கா சாத்தியம் இருக்கா குறைந்தபட்சம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து கோடி தொழிலாளர்கள் ஐம்பது ஐம்பத்தைந்து கோடி தொழிலாளர்களில் பெரும்பான்மையான தொழிலாளர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இல்லை பெரும்பான்மை தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ இல்லை பெரும்பான்மை தொழிலாளர்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் இல்லை பெரும்பான்மை தொழிலாளர்களுக்கு சிக்லீவ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ விடுப்பு இல்லை அல்லது பிரிவிலேஜ் லீவ் என்று சொல்லக்கூடிய ஏன் லீவ் என்று சொல்லக்கூடிய எந்த சமூக பாதுகாப்பும் இல்லை வேலைக்கு போனாதான் சோறு என்று சொல்லுகிற அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை தொழிலாளர்களுக்கு என்ன சமூக பாதுகாப்பு இருக்கு என்ன விதமான உத்தரவாதம் இருக்கு இந்த ஆட்சிக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கிறதா வளர்ச்சி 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 என்று கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிற பிஜேபி ஆட்சி இந்த வளர்ச்சி நான் சொன்ன இந்த சமூக வளர்ச்சியை உருவாக்கி இருக்கிறதா வளர்ச்சி என்ன நேற்றைக்கு இருந்த குடும்ப வாழ்க்கையை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை இந்திய மக்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பேர் வளர்ச்சி அமித்ஷாவோ மோடியோ ஏன் வானதி சீனிவாசனோ அண்ணாமலையோ எங்களோடு ஒரு நேரடியாக மேடையில் நின்று இது போன்ற விஷயங்களை பேசுவதற்கு தயாரா நீயும் வா நானும் வா நாங்கள் நிற்கிறோம் பேசுவோம் எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்கள் நிற்கிறோம் நீ நின்று வா பேசுவோம் தொழிலாளி இடத்தில் நாம் எது வளர்ச்சி என்று பட்டிமன்றம் நடத்தி பார்ப்போம் உண்மையை புரிய வைப்போம் உங்களுக்கு அந்த தில் இருக்கிறதா உண்மையிலேயே இல்லை அது குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இதுவும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு முழுக்க முழுக்க ஏகாதிபத்திய ஆட்சி முழுசா சந்திரமுகியாக மாறி நிற்கும் உன் மனைவியை பாருன்னு அந்த படத்தில் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி முழுசா ஒரு ஏகாதிபத்திய அடிமையாக மாறி நிற்கும் மோடியை பார் அப்படின்னு நாம சொல்ல முடியும் ஒரு ஏகாதிபத்திய அடிமை எப்படி இருப்பார் மோடி போல் இருப்பார் ஒரு ஏகாதிபத்திய அடிமை உலகில் எப்படி இருப்பார் அமித்ஷா போல் இருப்பார் ஒரு ஏகாதிபத்திய அடிமை எப்படி இருப்பார் நம்முடைய தமிழிசை மாதிரி வானதி சீனிவாசன் மாதிரி அண்ணாமலை மாதிரி நயனா நாகேந்திர மாதிரி இருப்பாங்க ஒரு ஏகாதிபத்திய அடிமைகள் இந்த அடிமைகளை நாம் முன் உதாரணமாக வைக்கப் போகிறோமா அல்லது இங்கே இருக்கிற தியாகிகள் சின்னையன் ராமையன் வெங்கடாச்சலம் போன்ற தலைவர்களுடைய அந்த தியாகிகளுடைய அடையாளமாக நாம் இருக்கப் போகிறோமா என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி நாம் அவர்களைப் போல் உயிரை பறிகொடுக்க சொல்லவில்லை ஆனால் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கே போராட்டம் என்பதைத் தவிர வேறு ஆயுதம் இல்லை என்பதனால்தான் சிஐடி உள்ளிட்ட ஏஐடிசி உள்ளிட்டு இந்தியாவில் இருக்கிற மத்திய தொழிற்சங்கங்கள் வருகிற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி மீண்டும் ஒரு வேலைநிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது பல பேர் நினைக்கிறாங்க வேலைநிறுத்தம் என்ன செய்யும் வேலை நிறுத்தம் நடத்தினா என்ன செய்யும் ஏற்கனவே நடந்தது இன்னும் ஒன்று நடக்குது அவ்வளவுதானே இன்னொரு வேலை நிறுத்தம் நம்பர் கூட போகுது இல்லை தோழகளை இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்வோம் இங்க இருக்கிற பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சொல்லிக்கொள்வோம் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இது எட்டாவது வேலை நிறுத்தம் இந்த வேலை நிறுத்தங்கள் எல்லாம் மோடியினுடைய கைகளை கட்டி போட்டது தான் வரலாறு ஏன் இத்தனை ஆண்டுகள் அவர் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய ஆட்சி தனி பெரும்பான்மையோடு இருந்தபோது ஏன் செய்ய முடியலை நம்முடைய போராட்டம் இப்போதும் செய்யவில்லை என்றால் நான் ஏன் ஏடு ஏகாதிபத்திய அடிமைன்னு சொன்னேன் இப்போது செய்யவில்லை என்றால் ஏகாதிபத்தியம் வலுவாக தாக்கும் என்பதுதான் அதை புரிந்துகொண்ட காரணத்தினால்தான் இப்போது அது அமுலுக்கு வரும் என்று சொல்லுகிறார் எனவே நாம் இந்த நேரத்தில் வீர் கொண்டு எழுந்தால் சீரியலும் பாம்பை போல் நாம் அத்துணை பேரும் படமெடுத்து ஆடினால் நிச்சயமாக ஏகாதிபத்தியத்தை அடக்க முடியும் இந்த சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வைக்க முடியும் அதுதான் வரலாறு போராட்டங்கள் எப்போதெல்லாம் நடந்ததோ அப்போதெல்லாம் முதலாளித்துவம் சற்று அடங்கி இருக்கிறது போராட்டங்கள் எப்போது வீரியமாக தாக்கி இருக்கிறதோ அப்போதெல்லாம் முதலாளித்துவம் தன் தாக்குதலை நிறுத்தி அடங்கி கையெழுத்து போட்டிருக்கிறது என்பதுதான் வரலாறு அதை நாம் செய்ய முடியும் இப்போதும் இந்த பிப்ர பிப்ரவரி பனிரெண்டு ஸ்ட்ரைக் அந்த வேலை நிறுத்தம் பொது வேலை நிறுத்தம் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பங்கை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கிறது சின்னியம்பாளையம் தியாகிகளினுடைய நினைவாக இந்த மாநகரத்தில் இருக்கிற இந்த மாவட்டத்தில் இருக்கிற சிறு குறு தொழில் உடைமையாளர்களுக்கு அவருடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிற இங்கே தொடர் சொன்ன மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் அது மிகப்பெரிய அளவில் சீரழிப்பு செய்திருக்கிறது எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர தேர்தல் சீர்திருத்தம் என்கிற பெயரில் அவர்கள் அறுபத்தி தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை காலி பண்ணிட்டாங்க அறுபத்தாறு லட்சம் பேர் யார் வீடற்றவர்கள் இந்த கோவையில் இருக்கிற தொழிலாளர்களுக்கெல்லாம் வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு சொந்தமா வீடு இல்லை ஒன்னு வீடு கொடு இல்லைன்னா வாக்குரிமையை கொடு ஏன் அறுபத்தாறு லட்சம் பேருக்கு வீட்டை நீ வாக்கு வாக்குரிமையை பறிச்ச எஸ்ஐஆர் ஏன் பறித்தது ஒன்னு வீடு கொடு இல்லைன்னா வாக்குரிமை கொடு வீடு வீடுலாதனால தானே மாறி மாறி போறோம் தொழிலாளி ஏன் வீடு மாறி மாறி போறாங்க சொந்த வீடு இருந்தால் ஏன் மாறி போறாங்க ஆக மாறி போகிற கட்டாயம் என்பது தான் இருக்கிறது அந்த அடிப்படையில் அவர்களுக்கு வாக்குரிமையை பறிக்கக்கூடிய விஷயம் அந்த அடிப்படையில் நாம் மிகப்பெரிய வேலைநிறுத்தத்தை இதெல்லாம் கோரிக்கை இந்த கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து மகத்தான வேலைநிறுத்தத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது மின்சாரத்தை தனியார் கொடுக்கிறார்கள் சாந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மின் தடை மின் அணுசக்தி மின்சார உற்பத்தியை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கிறார்கள் ஆபத்து அதில் அடங்கி இருக்கிறது சின்ன விபத்து நடந்தாலும் பல்லாயிரம் பேர் இறந்து விடுகிற கொடுமை இருக்கு அதை தனியார் இடத்தில் கொடுத்தால் என்ன நடக்கும் தனியார் இடத்தில் பஸ் கொடுத்தாலே அது எவ்வளவு விபத்துகளை சந்திக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அணுசக்தியை தனியார் இடத்தில் ஒப்படைத்தால் எவ்வளவு பெரிய ஆபத்து எனவே இந்த மாதிரியான ஒட்டுமொத்த பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளுக்கும் இந்தியாவை ஒரு வேட்டைக்காடாக திறந்து விட்டு இருக்கிற மோடி ஆட்சிக்கும் மோடிக்கும் பாடம் கற்பிப்பு கற்பிக்க வேண்டும் அவர்களோடு கூட்டு சேர்கிற நபர்களுக்கும் பாடம் கற்பிக்க வேண்டிய பொறுப்பு தொழிலாளி வர்க்கத்துக்கு இருக்கிறது அந்த பொறுப்பை இந்த மண்ணிலிருந்து நாம் உணர்வதும் அந்த மண்ணிலிருந்து சூளுரைப்பதும் அதை அவசியம் என்று கருதுகிறேன் அந்த வகையில் மீண்டும் நம்முடைய தியாகிகள் சின்னையன் ராமையன் வெங்கடாச்சலம் ரங்கண்ணனுக்கு என்னது நினைவஞ்சலியை வீர வணக்கத்தை செலுத்தி கொள்கிறேன் நன்றி வணக்கம்